அப்ப உன் விதை தப்புன்ட்டான், உன் விதை சரியில்லை, நான் ஒரு விதைதாரன்னு. அவன் என்ன பண்ணான், ஐயாறு எட்டு ஐயாறு இருபதுன்ட்டு இந்த குட்டைய பயிறு குனிஞ்சு முட்டிக்கால் போட்டு சாஞ்சு அறுத்த நெல்லு, குனிஞ்சு அறுத்த நெல்லு வயலுக்கு உள்ள முட்டிக்கால் போட்டு உயரத்துக்கு வந்துச்சு. வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான்னு அவைவானது பொய்யாயிட்டுது. அப்ப என்ன ஆயிடுச்சு, வரப்பு இருக்கு, நீர் இல்லை, பயிரும் உயரல, எல்லாம் குட்டையா போச்சு. அறுத்தா அடி காட்டுக்கு இருக்கு, நுனி வீட்டுக்கு இருக்கு, நடு மாட்டுக்கு இல்லை, மாட்டுக்கு தீவனம் இல்லை, ஒழிச்சான். இப்படி ஒவ்வொன்றா நுட்பமா இருக்கான். நம்ம என்ன பண்ண, நமக்கு வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சி, காதுல தேனை ஊத்திக்கிட்டே இருந்தான். வளர்ச்சி வேலை வாய்ப்பு, வளர்ச்சி வேலை வாய்ப்பு. அதுதான் அப்பா சொல்றா சொல்றாரு, இந்த பசுமை புரட்சி பச்சை புரட்சி என்பது நாம் வளர்ச்சி விஞ்ஞானம் என்று கருதினோம். அப்புறமா தான் தெரிந்தது விஞ்ஞானம் அல்ல வியாபாரம் என்று புரிந்து கொண்டோம். அதான் உண்மை. அப்புறம் கடைசியா ஆனாலும் இந்த பயமக்க மாட்டை ஒழிக்கிற மாதிரி இல்லை. அப்போ மாட்டை வதைக்கிறார்கள், ஜல்லிக்கட்டுக்கு தடை என்று வந்தார். பாரம்பரிய காளைகளை ஒழித்து விட்டால் இந்த நாட்டு மாடுகளின் இனப்பெருக்கம் ஒழிந்துவிடும். ஜல்லிக்கட்டு இதற்கு பயன்படவில்லை என்றால் காளைகளின் அவசியம் இல்லை, அடிமாட்டுக்கு வித்து விடுவான் என்று மாட்டின் மேல் அக்கறை இருப்பது போல காட்டி மாட்டை அழிக்க முடிவெடுத்தார். ஒரு இனம் அழிகிறது என்றால் தம்பி பாண்டியன் சொன்னது போல மாட்டை அழிப்பது, ஆட்டை அழிப்பது, அவன் பாரம்பரிய அவன் தொன்ம அடையாளங்கள், பாரம்பரிய விதையை அழிப்பது, அவனுடைய மொழி அழிப்பது, கலை இலக்கியத்தை அழிப்பது, வழிபாட்டை அழிப்பது, பனையை அழிப்பது, இவை எல்லாவற்றையும் அழிக்கும் போது அந்த இனம் மொத்தமாக அழிந்து. இப்ப ஏறக்குறைய தொண்ணூறுக்கு விழுக்காட்டுக்கு மேலே நம் இனம் அழிந்து விட்டது. அது போலதான் பனை, அதுல இருந்து கருப்பட்டி, நொங்கு, பதநீர் எல்லாம் இருந்தது. அதை கல்லுன்னு சொல்லிவிட்டான். அதை வந்து என்ன பண்ணா, இங்க பாருங்க, நுட்பமா பனை அரிச்சு இப்ப செங்கல் காலவாக்கி சும்மா எதுக்குமா போட்டு அறுத்து நாசம் பண்ணி விட்டான். ஐம்பது ஆண்டு கால பனையை வெறும் ஐம்பது ரூபாய்க்கு விற்கிற நிலைமை தள்ளிச்சு. அது பயன் இல்லப்பா. பனை மரத்துக்கு எங்க வீட்டுல எங்க வீட்டுல எங்க வரப்புல இருந்த பனையில குறுக்க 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 ஒவ்வொரு மரத்தையா வெட்டிட்டு அப்படியே எங்க அண்ணன், இது ஏப்பா வெட்டினா இதுக்கு போய் கோபப்படுற, ஏன் இப்படி வெட்டினான்னு கேட்டதுக்கு, இதுக்கு ஏப்பா இப்படி கோபப்படுற, பனை தானே பண்ணிட்டாங்க. அவ்வளவுதான் அவருக்கு தெரிஞ்சது. இதை வச்சுக்கிட்டு என்னப்பா பண்றது, ஒண்ணும் இல்லைன்ட்டாரு. நொங்கு தானே இந்த பத்து மரம் இருக்குது, காய்ச்சா பத்தாதான். இவ்வளவுதான் புரிதல். பனை என் அன்பு சொந்தங்களே, என் அருமை உடன் பிறந்தார்களே, எல்லா மரத்திற்கும் வேர்.
ஆனால் பனைக்கு வேர் இல்லை, அது குழாய், டியூப். நீங்க போட்டு போய் பாருங்க, பட்டு போன ஏதாவது பனை இருந்தால் அந்த மரத்தின் வேரை எடுத்து பாருங்க, கருப்பா அப்படி இருக்கும், கருப்பா. அந்த தோலை அப்படி உரிச்சிட்டீங்கன்னா உள்ள பஞ்சு இருக்கும், உள்ள பஞ்சு இருக்கும். எல்லா மரங்களுக்கும் பக்க வேர் இருக்குது, பனைக்கு பக்க வேர் கிடையாது. ஒரே வேர் தான் ஆணி வேர். ஆயிரம் அடிக்கு கீழே போய் நீரை உறிஞ்சி உறிஞ்சி கொண்டு வந்து வச்சுக்கிடுவான். அதனாலதான் வறண்ட நில தாவரம். பாலைவனத்தில் பனை வராது. ஆனால் என்மண் ராமநாதபுரம் சிவகங்கை கோயில்பட்டி மாதிரி வறண்ட நிலத்திலையும் பனை வரும். ஆயிரம் அடி கீழே போய் தண்ணி எடுத்து வந்து வச்சுக்குவான். அப்பா நம்மாழ்வார் என்ன சொல்றாங்க, பத்து பனை மரம் கிணறை சுற்றி இருந்தால் கடைசி வரைக்கும் நீரை வற்ற விடாதுறாங்க. இந்த பரதேசிகள் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறவங்க நீர் வழிந்து ஓடுகிற காவாயை ரெண்டு பக்கமும் சிமெண்ட பூசி நடுவரையும் சிமெண்ட பூசி விடுறான். நம்ம முன்னோர்கள் இரு கரையும் பனையை வளர்த்தான். அரண் மாதிரி நின்று வேற பிடிச்சு இறுக்கி வச்சுக்கிறோம். அந்த மண்ணை அரிக்க விட மாட்டான், அப்படி பிடிச்சு வச்சுக்கிடுவான். அந்த பனையை வைக்காம வெட்டி விட்டுவிட்டு ஒரு வளர்க்காம விட்டுவிட்டு சிமெண்ட போட்டு பூசி விடுறான். யாராவது செய்யற வேலையை பாரு. இந்த தண்ணீர் கசிந்து ஓடி கசிவு நீர் பாசனமே லட்சம் ஏக்கர் இருக்கு. இந்த எங்க அப்பாவுக்கு அதுக்குன்னு அங்க போறான் நம்ம போய் கசிவு நீர் பாசனம். நிலத்தடி நீர் பூமிக்குள்ள போய் போய் தான் நீர் நீர் நிலத்தின் நீரடி மட்டம் உயிர் உயரும். அங்கே நண்டு நத்தை புல் மண்புழு எல்லாம் இருந்தாதான் மண் வளப்படும். அது உருவாகவே விடாம சிமெண்ட பூசி கீழே சிமெண்ட பூசி தண்ணி விடுத்தோம்னா நேரம் ஓடி போயிடும். இப்படி ஒரு அறிவியல் தொழில்நுட்பத்தை நம்ம ஆட்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். பனையின் பயன்பாடு என்னவென்று தெரியாமல் இன்னைக்கு பெரிய பெரிய கடைகள் போனால் கிளுகிழுப்பை சீன கிளுகிழுப்பை, கொட்டான் சீன கொட்டான், பாய் சீன பாய். ஏன் சீன பாயில படுத்தா தான் இவனுக்கு கனவு வரும், தூக்கம் வரும். நம்ம பாயில படுத்தா வராது. அவனுக்கு ஏதாவது ஒண்ணு வெளிநாட்டுல இருந்து வரணும். நம்ம பாயவே சிங்கப்பூருக்கு கொண்டு போய் கப்பல்ல அங்கிருந்து கொண்டாந்து இங்க சிங்கப்பூர் பாயின்னு ஏன் விழுந்து விழுந்து வாங்குவான். ஏன் நோய் புரியுதா? நேற்று கூட நான் பேசிக்கிட்டு இருந்தேன். நான் சொல்றதை இவனுக்கு ஏற மாட்டேங்குது. ஏன்னா அவனை மாதிரியே நானும் கருப்பா இருக்கிறதுனால என்ன இருந்தாலும் இப்படி கட்டையா ஒரு மீதி வச்சுட்டு குட்டையா இந்த பையன் என்ன நம்ம பையன் தானேப்பா, உள்ளூர் மாடு விலை போகாது. அப்போ ஒருத்தர் சொன்னார், ஒரு அருள் தந்தை உட்காந்துக்கிட்டு, அதே ஹைட் வெயிட் ஒயிட்டா இருக்கணும், அப்பதான் பேக்காப்பாங்கிறாப்புல. ஹைட்டா இருக்கணுமா, நல்லா வெயிட்டா இருக்கணுமா, ஒயிட்டா இருக்கணுமா, அப்பதான் உண்மைன்னு நம்புவாங்க. இதுக்கு என்ன பண்ண முடியும்? நம்ம தீ குளிச்சு வெந்தா வர முடியும். நிலைமை அப்படி இவனுக்கு. அடுத்தவன் சொல்லணும். எத்தனை ஆண்டுகளா நம்ம அப்பா நல்லசாமி அவர்கள் கல்லின் அருமையை பற்றி உணவின் ஒரு பகுதியின் எவ்வளவோ போதிச்சு பார்த்தாங்க. இவனுக்கு புரியல. அவன் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அழிக்கிறான், கண்ணுக்கு தெரியாமல் அழிக்கிறான். இது ஒரு உயிரியல் போர். பனையை ஒழிப்பது, பனையிலிருந்து வெளியேற்றுவது, வேளாண்மையிலிருந்து வெளியேற்றுவது, அவனுடைய நெசவிலிருந்து வெளியேற்றுவது.